Hello viewers, welcome to serial neram. இப்போ டூ சிக்ஸ்டி செவன் எபிசோடில் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். எடுத்தோடனே அதான் அந்த குணசேகரனுக்கு ஷாக் ஆகிடுச்சுல, அவங்க மூணு பேர் உயிரோடு இருக்காங்கன்னு சொன்னோடனே அப்படியே அந்த ரவுடிகிட்ட சொல்கிறாப்புல, டேய் விளக்கண்ணே, நான் சொல்கிறேன்ல அந்த லொக்கேஷனை மட்டும் எனக்கு ஷேர் பண்ணிவிட்டு நீ அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிரு, நான் பார்த்துக்கிறேன் மிச்சத்தை அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைக்காரனும் அந்த கார்காரனும் அந்த லொக்கேஷனை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. போனோடனே அடுத்த மண்டபத்தை காமிக்கிறாங்க. குணசேகரன் யோசிச்சுட்டு இருக்காப்புல, என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு சொல்லி அப்புறம் யாருக்கும் கால் பண்ணி, டேய் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி செய் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த மாதிரி ஏதோ சொல்கிறாப்புல. ஆனால் என்ன சொல்கிறாருன்றதை அதை வால்யூம் காமிக்கலை, ஏதோ ஒரு திட்டம் போடுறாங்கன்னு மட்டும் தெரியுது. சொல்லிட்டு அப்புறம் அப்படியே நான் சொன்ன வேலையை மட்டும் பர்ஃபெக்டாக முடிச்சிரு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு போயிட்டாப்புல. போனோடனே அதுக்கப்புறம் மண்டபத்தில் காமிக்கிறாங்க. அந்த மண்டபத்தில் யாரோ அவங்க சொந்தக்காரங்க வந்து உள்ளே வர முயற்சி பண்ணுறாங்க. உள்ளே அந்த ரவுடிகள் கூட்டம், அந்த அறிவுக்கரசியோடைய ரவுடிகள் கூட்டம் வந்து உள்ளே விட மாட்டுறாங்க. ஏம்மா பத்திரிக்கை நான் அவர் தான் வந்து வச்சு வச்சுட்டு வந்தார். ஒரு காலத்தில் குணசேகரனுக்கு நான் ரைட் ரைட் ஹேண்டாக இருந்து வேலை பார்த்துருக்கேன். எங்கிட்ட வந்து விசுவாசமாக பத்திரிக்கை வச்சுட்டு போனால் கல்யாணத்துக்கு எல்லாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. கூப்பிட்டதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் விட மாட்டீங்கன்னா இது தப்பாக இருக்குது, என்ன அவர்கிட்ட போய் முதல்ல கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. உடனே அந்த இது கரிகால வே நம்ம காமெடி பேசி கரிகால வெளியில் வந்துட்டாப்புல. வெளியில் வந்தோடனே என்ன என்ன இன்றைக்கி பிரச்சனை நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொன்னோடனே, இந்த மாதிரிப்பா நான் குணசேகரனுடைய ரைட் ஹேண்டு சொந்தக்காரவங்க சொல்லி அவர் வந்து பத்திரிக்கை வச்சார், அதனால தான் நான் கல்யா பள்ளி கல்யாணத்துக்கு வந்திருக்கேன். ஆனால் உள்ளே விட மாட்டாங்கன்னு சொன்னோன்னே நீ நான் போய் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு கரிகாலன் உள்ளே போயிட்டு, மாமா இந்த மாதிரி உங்களுக்கு சொந்தக்காரங்க திருப்பூர் செல்வராஜ் சொல்லி வந்திருக்காங்க, நிறைய சொந்தக்காரங்க, அந்த ரவுடிகள் கூட்டம் வரும் விட மாட்டாங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே, டேய் அது யாரா விட மாட்டேன்னு சொல்கிறதுக்கு, நான் சொன்னேன்னு போய் எல்லாத்தையும் கூப்பிட்டு வாடா, ஆ இந்த உத்தரவுக்காகத்தான் மாமா காத்துட்டு இருந்தேன், இந்த உடனே போய் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வெளில போகிறான். போன உடனே அறிவுக்கரசி எல்லாத்தையும் விடாம விடாமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்கு, அதெல்லாம் விட முடியாதுன்னு சொல்லி உடனே கரிகாலை வந்து, மேடம் இந்த மாதிரி பெரிய இடத்துலேருந்து தீர்ப்பு வந்துருச்சு, அவங்கள உள்ளே சொல்லி உள்ளே விட சொல்லி தகவல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே என்னம்மா ஒன்றும் புரியாத மாதிரி ஆள்றா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஞானமும் வெளியில் வந்துட்டாப்புல, கதிர் வெளியில் வந்துட்டாப்புல. சரி சரி வாங்க உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டு போயிட்டாங்க. உள்ளே கூட்டு போனோடனே அப்படியே வெளியே ரேணுகா நிற்கிறத பார்த்து இந்த மாதிரி கேட்குறாங்க, ஏண்டி இவன் கூட நந்தினி இருக்கால, நந்தினி இருந்தாள் அவன் எங்கே அப்படின்னு சொன்னோன்னே ரேணுகா கோவம் வந்துருச்சு. சொந்த பொண்டாட்டியவே கேட்குறதுக்கு துப்பு இல்லை, உடனே தம்பி பொண்டாட்டி எங்கேன்னு சொல்லி உடனே கே கேட்க வந்துட்டார். ஏன் எல்லா பற்றியும் சேர்ந்து உங்கள் அண்ணன் உங்கள் அண்ணன் பேச்சை கேட்டு நீங்கள் எல்லாம் எங்களை சேர்ந்து வெளியே அனுப்ப வெளியில் அனுப்புனீங்கல்ல, அப்போ மட்டும் எங்கே போச்சா, எங்கே எங்கே போகிறீங்க எது வேணும்னு கேட்கவே இல்லை, இப்போ மட்டும் எங்கே போனேன்னு ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கத்துனோடனே, ஏய் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லி தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொன்னோடனே, ஆ அவள் பிள்ளையை பார்க்க போயிருக்கான் அப்படின்னு சொன்னோடனே கரிகாலனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஏன்க்கா நீயே உன் பிள்ளைய உன்னால் பார்க்க முடியலன்னு சொல்லி தான் அங்கே உங்கள் அம்மா வீட்டில் ஒரு வச்சு விட்டுட்டு வந்திருக்க, அவர் பிள்ளையவே போய் பார்க்கவும் மாட்டேன்ற, அப்புறம் உங்கள் உங்களுக்கு அடுத்ததாக வந்த சின்ன அக்கா மட்டும் அவங்க மட்டும் எப்படி போய் பிள்ளையை பார்க்க போனாங்க, நீங்களே பார்க்க போகலன்ற போது இதில் ஏதோ ஒரு சந்தேகம் இடிக்குதே அப்படின்னு சொல்லி கரிகாலன் சொல்கிறான். ஆ வேணும்னா ஃபோனை போட்டு கேளு அப்படின்னு சொன்னோன்னே, டேய் கரி கதிர் சொல்கிறான், டேய் விட்றா என் பிள்ளைய தானே பார்க்க போயிருக்கா, நானே ஃபோன் போட்டு கேட்டுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி ஞானத்துக்கிட்ட ஃபோனை கேட்டு, அண்ணா அந்த ஃபோனை கொண்டு அப்படின்னு சொல்லி ஃபோனை கே ஃபோனை போட்டு கரெக்டாக ஃபோன் போடுறாப்புல. கரெக்டாக கதிரோடைய பொண்ணு தான் ஃபோன் எடுக்குது. என்ன பாப்பா அம்மா என்னப்பா என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் தான் கல்யாணத்துக்கு வர வேணாம்னு சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாப்பா இருக்கட்டும் கூட்டம் அதிகமாக இருக்குது அதனால தான். சரி அது ஒன்றும் இல்லை, அம்மா அங்கே இருக்காங்களான்னு சொல்லி கேட்ட உடனே அம்மா இங்கே தான் இங்கே தான்ப்பா இருக்காங்க, இந்த மாதிரி டீச்சர் வர சொன்னாங்க அதனால தான் நான் வர சொன்னேன், அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகேப்பா பார்த்துக்கப்பா நான் அது கேட்குறக்காக தான் கால் பண்ணேன்னு சொல்லிட்டு கதிர் வச்சுட்டாப்புல. உடனே ரேணுகா வந்து சொல்கிறாங்க, ஆ கேட்டு சந்தேகம் தீர்ந்துருச்சா, ஓகே தீர்ந்துருச்சுன்னா போங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆ நாங்கள் போய்க்கிறோம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து மட்டும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் மண்டபத்துக்குள்ளே போயிட்டாங்க. அப்படியே ரேணுகா உள்ளே போகிறவங்க போகிறவங்கள பார்த்துட்டு வெளியில் வந்து உடனே நந்தினிக்கு ஃபோனை போட்டு, உன் புருஷனுக்கு சந்தேகம் போகவே மாட்டேங்குது, எந்நேரம் பார்த்தாலும் வந்து இங்கே வந்து பார்த்துட்டே இருக்கியா, என் பொண்டாட்டி எங்கே என் பொண்டாட்டி எங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கியா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எப்படிக்கா சமாளிச்சேன்னு சொன்னோடனே, இந்த மாதிரி உன் பிள்ளைகிட்ட போயிருக்கா டியூஷன் கிட்டே போயிருக்கேன்னு சொன்னோடனே, சரி ஓகே அந்த பிள்ளை பரவாயில்ல அம்மா இங்கே தான் இருக்குன்னு சொல்லி சொல்லி சமாளிச்சிருச்சு, அதனால் தப்பிச்சுக்கிட்டோம், இருந்தாலும் முடிஞ்ச அளவு சீக்கிரமாக வெளியில் வர்றதுக்கு பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகேக்கா நான் வர பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அப்புறம் இந்த ஜனனிக்கு உடனே கால் போட்டு பார்க்கணுன்னு சொன்னோடனே, அதே சமயம் பர்டிகுலராக ஜனனியும் ரேணுகா நம்பருக்கு கால் பண்ணி வந்துட்டாங்க. ஏ ஜனனி வந்துட்டாப்பா, ஒரு நிமிஷம் நான் இப்போ பேசி கான்ஃபரன்ஸில் போடுறேன்னு சொன்னோன்னே, ஜனனி என்னப்பா எங்கேப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, இந்த மாதிரி இங்கே பார்கவியும் நான் ஜீவானந்த சாரையும் பார்த்துட்டேன், எல்லாம் சேஃபாக தான் இருக்கும், நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே எல்லா பேருக்கும் அப்போ தான் உயிரே திரும்ப வந்துருச்சு. சரி ஓகேப்பா பத்திரமா வாங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகே நான் அந்த விஷயத்தை முதல்ல போய் ச சக்திகிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி நந்தினி சொல்கிறாங்க. ஆ சரி ஓகே பார்த்து கவனமாக போய் சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகேன்னு சொல்லிட்டு சத்த நந்தினி அந்த கருப்பு ட்ரெஸ்ஸில் இருக்காங்கல்ல போய் உள்ளே போய் அந்த மாதிரி சக்தி வெளில வான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. வெளியில் போய் இதை பேசுகிறாங்க. அதை கரெக்டாக கரிகாலன் நோட் பண்ணுறேன். நோட் பண்ணிவிட்டு கதிர்கிட்ட வந்து சொல்கிறான், மாமா இங்கே பாருங்கள் அந்த உங்கள் சக்தி மாமாக்கு என்ன உருது தெரியுமா, அந்த பர்தா போட்ட பொம்பளைகிட்ட பேசிகிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொன்னோன்னே, இந்த இன்றைக்கி தெரிஞ்சிரும்ல, இன்றைக்கி நான் வசமாக மாட்ட வைக்கிறேன், ரெண்டு பேர்த்தையும் பேசிகிட்டு இருக்காங்கல்ல பார்ப்போம், எப்படியா வசமாக மாட்டை வச்சு வெளியில் அனுப்புகிறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லி கதிர் வந்து கரிகாலன்ட்ட சொல்கிறாப்புல. இதோடய தொடரும் சொல்லி போட்டு முடிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் அடுத்து எப்படி அவங்க நந்தினி மாட்டுவாங்களா, கதிர் என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறார் அப்படின்றத அடுத்த இது எபிசோடில் பார்ப்போம். Thank you, thank you so much for all. Thank you.